ஓம் சாய்ராம். நம்மளோட இந்த ஷிரடி புனித யாத்ரா சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தோட ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருந்தது சாய்ராம். இந்த யாத்திரால நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது. என்னன்னா, நம்ம சாய்பாபா கொடுத்த அக்ஷய பாத்திரத்தை நம்ம கையால தொடுற பாக்கியம் கிடைச்சது. இது வரைக்கும் யாருமே இந்த அக்ஷய பாத்திரத்தை பார்த்ததே இல்லை. நமக்கும் நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா இருந்தது. நம்ம சாய்பாபா அவர் கையால கொடுத்த இந்த அக்ஷய பாத்திரத்தை நம்ம கையால தொடுறோம் அப்படிங்கும்போது அதை சொல்ல வார்த்தையே இல்லை சாய்ராம். அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம பனேமியாவுக்கு சாய்பாபா சமைச்சு கொடுத்த அந்த கோழிக்கறியை வச்சு கொடுத்த அந்த பாத்திரத்தையும் நம்ம கண்ணால பார்த்தோம், கையால தொட்டோம். அது ரொம்ப பெரிய பாக்கியமா இருந்தது. அதோட சேர்த்து ஞானேஸ்வர் மகாராஜ் ஞானேஸ்வரி எழுதின அந்த இடங்களையும் போய் பார்த்து தரிசனம் பண்ணோம். அப்புறம் நம்ம பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்த மோகின்ராஜ் டெம்பிள் அந்த கோயிலையும் பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம். அதோட சேர்த்து ஜோதிர்லிங்கத்துல ஒன்றான கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கத்தையும் எல்லாரோவையும் மற்றும் சாய்பாபா சம்பந்தப்பட்ட அத்தனை இடங்களையும் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணோம். சாய்பாபா போன இடங்கள், சாய்பாபா பிக்ஷை எடுத்த வீடுகள், சாய்பாபாவோட அடியவர்கள் வீடுகள், சாய்பாபா போன இடங்கள் அத்தனையுமே பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம் சாய்ராம். ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் எல்லாருக்குமே பாபா பண்ணாங்க. இதை பற்றின வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், பாருங்க. பாபா கொடுத்த அந்த அக்ஷய பாத்திரத்தையும் பாபா சமைச்சு கொடுத்த அந்த கோழிக்கறி வச்சிருந்த பாத்திரத்தையும் பாருங்க. இது எல்லாமே நம்ம சேனல்ல அடுத்தடுத்து வரும் சாய்ராம். ரொம்ப பெரிய ஆசீர்வாதம் பாபா பண்ணாங்க. இது எல்லாமே நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.